Tamizhachi garden morning routine part 1 பார்த்தீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2லையும் இன்னும் விசிட் நிறைய பார்த்துக்கிட்டே காலைல எழுந்திரிச்சும் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. ஹெப்ராந்தஸ் வேர்சி கலர், இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹெப்ராந்தஸ் வேர்சி கலர் இதை நிறைய பேருக்கு கொடுத்தேன் நான். ஜம்போ மாதிரியே தெரியும், ஆனால் ஜம்போ இல்லை, ரப்பர் மாதிரி இருக்கிறது பார்க்க. இது வந்து ஆக்சுவலி ஹேப்ராந்தஸ் வேர்சி கலர் இதுக்கு பேர் வந்து. யூனிக் இல்லை, ச்சே சூப்பராக இருக்குங்க. ஏ டிஃப்ரெண்ட் அது, ஐயோ க்யூட்டாக இருக்குது. ஹேப்ராந்தஸ் வேர்சி கலர், வாவ். ஒரு மாதிரி ஒரு பர்பிள்னு சொல்ல முடியாது, லைட்டு, இது என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. அவ்வளோ அழகு கலர். இது லேட்டஸ்ட்டாக ஒரு ஃப்ரெண்டுக்கு சாண்டல் கலரில் வந்துருந்துச்சு. அது என்ன எஃபெக்ட்டுன்னு தெரில. அது மாதிரி தாங்க இது காலைல எந்திரிச்சு வந்தோன்னே இப்படி தாங்க இதில் உட்காந்து அப்படியே லேட் ஆகிடும். வாவ் சூப்பராக இருக்குது. ஹேப்ராந்தஸ் வேர்சி கலர் இதுக்கு பேர். எப்படி இருக்குது அப்சர்வேஷன் செம்மல, ஸோ க்யூட். எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இது லேட் இது வச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இதோட கலர், உண்மையான கலர் எப்படி இருக்கும். இருங்க லைட்டு போட்டு காமிக்கிறேன். அப்போ தெரியுதா இல்லையே? ஃப்ளாஷ் லைட்டாக அந்த பிங்க் தெரியுது உங்களுக்கு. இது பிங்க்குன்னு சொல்ல முடியாதுங்க. இந்த கலர்லாம் சில கலர்லாம் சொல்லவே முடியாது, அப்படி ஒரு எக்ஸ்ப்ளனேஷனே பண்ண முடியாத ஒரு சூப்பர் கலர் இது. ஹேப்ராந்தஸ் வேர்ஷி கலர் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு செம்ம adenium, கலர் சேஞ்சிங். இதுவுமே நிறைய நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா டார்க்காக ரெட்டில் இப்படி ஒரு இது நடுவில் ஒயிட் இப்படி வந்துட்டு இப்படி கலர் சேஞ்ச் ஆகும். பட்டன் பட்டனாக தான் இருக்கும் பூ பார்த்திங்கன்னா, குட்டி குட்டியாக. மேலே இருந்து பார்த்து ரசித்த அந்த அழகை வந்து கீழே பார்க்குறேன் நான். இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். பக்கத்தில் வந்து இதை ரசிக்கணும், எப்படிடா நீ இவ்வளோ அழகாக இருக்க அப்படின்னு சொல்லியே ஆகணும். இங்கே பாருங்க, க்யூட்டு கொத்து கொத்து கொத்தா எப்படி இருக்குது செம்ம. இதுக்கப்புறம் நான் மாடியில் போய் காமிக்கிறேன் நான். என்னென்ன ரெயின் லில்லி பூத்துருக்குன்னு தெரியல நம்மளுக்கு. சும்மா இப்போதைக்கு இதை மட்டும் காமிக்கிறேன். What a beautiful one. இலையிலங்க பாருங்க, மேஜிக்குங்க. போன வாரம் தான் பார்த்தா ஃபுல்லாக இலை அப்படியே கும்மரி போயிருந்துச்சு. எப்படா பூக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா அந்த பட்டாணி பட்டாணியே ஒரு இடத்துல வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. பாருங்க பாருங்க எப்படின்னு அந்த பட்டாணி ஃபுல்லாக பூத்து ப்ளூமாக நிற்கும் இன்னும் 1 வீக்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே மஞ்சள் மஞ்சளாக கொட்டும். அதுதான் நம்மளோட சரக்கொன்றை. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தாலே இந்த வியூ எப்படி சூப்பராக தெரியுதா உங்களுக்கு? இது வந்து என்ன பண்ணுன்னா இந்த இதை வந்து ரெசிபி சொன்னல, இது நிறைய பூத்துருக்குதுங்க அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, செம்ம க்யூட்டுப்பா இது, ஃபுல் ப்ளூ பா. நிறைய தங்கங்கள் இதுலேருந்து செடியாவது விதையாவது எங்களுக்கு வேணும்னே வேணும் சிஸ்டர், கண்டிப்பாக கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நானும் தான் ட்ரை பண்ணுறேன். நிறைய சீட்ஸ் வந்து வந்து போகுது, பார்க்கலாம். ஆக்சுவலி நான் இதை ரூட் ஸ்டாக் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நிறைய நான் சீட் பாட் இந்த வாரம் இந்த தடவை கொடுக்கல. செம்மையாக இருக்குது பாருங்க. சா ஐயோ, ஸோ க்யூட் இல்லை? செகண்ட் இதுங்க, இந்த சீசனுக்கான செகண்ட் ஃபுல் ப்ளூம் தாங்க இது. எப்படி இருக்கும் அது பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம் போல. ச்சே, இவ்வளோ அழகா இருக்குல்ல. ஐயோ, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குது, என்ன இப்படி ப்ளூம் ஆயிருக்குது அப்படின்ட்டு. Wow, so cute. ச்சே, மூச்சு விட இடம் இல்லாம பூத்திருப்புன்னு சொல்லுவாங்களா, அதுதான். ஆனா என்னதான் இயற்கையில என்னோட adenium ஜேர்னில என்னோட ஒரு பெரிய ஒரு இவங்க டீச்சர் இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, ஏன் இதுவே வந்து டெசர்ட் ரோஸ், இதுக்கு வந்து நம்ம இந்த உரம் அந்த உரம் அவங்க இதில் வந்து எதுவுமே போடவே மாட்டாங்க. அப்ப அதுக்கு சொல்லுவாங்க, நார்மலாக அது போக்கில் விடு, நீ உரம் போட்டு இது பண்ணி வளர்க்குறதெல்லாம் வரும் போ இப்படிலாம் இருக்கும். சீக்கிரம் வந்து சில அடி வாங்குறது எல்லாமே அந்த மாதிரி இருக்கிறதுல தான் நடக்கும். நீ வந்து இதை நார்மலாக விட்டுட, அதோட இயல்பு என்னவோ அப்படி தான் அது இருக்கும். எல்லா வெரைட்டியுமே ஃபுல்லாக ப்ளூம் ஆகும் அப்படின்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவன் இப்படி தான், நான் எதுவுமே பண்ணுறதுல அப்படியே தான் இருக்குது. ஆனால் சூப்பராக பூக்குதுங்க, வேற லெவலுங்க. ஷோ, எனக்கு இது கண்ணை விட்டு மறைக்க இது பண்ணுறதுக்கு மறையவே மாட்டேங்குது. என்னால் கண்ணு எடுக்கவே முடியல. இங்கே பாருங்க, அங்கே ஒரு சீட் பாட் இருக்குது, தெரியுதா? இந்தா. ஓகே, அப்பா ஓகே. நான் வந்து என்ன பண்ணுறேன், உள்ளே போய் காமிக்கிறேன் திரும்ப. இது பூத்து இது பண்ணுற வரைக்கும் இதை காமிச்சிட்டே இருக்கணும் போல தோணுது. ஏன்னா அப்படி இருக்குது. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி அழகாக இருக்கும்ல. அப்புறம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இவங்களை ட்ரிம் பண்ணது முன்னாடி ட்ரிம் பண்ணோம். பட் பார்டரில் இது வைக்கும்போது என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து டார்க் கலரு, இது தெரியும் உங்களுக்கு. நல்லா பூத்துட்ருக்குது, நல்லா பூ, அவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். சம்மரில் தான் இவங்க பீக்கில் இருக்காங்க. அநேகமாக இந்த வருஷம் இந்த மாமரத்தை இது பண்ணிடுவோம்னு நினைக்கிறோங்க. ஏன்னா வெயிட் ஓவராக இந்த பக்கம் வந்து காம்பவுண்டில் இதாயிரும் போல். அதனால் கொஞ்சம் மாங்காய் தான் இருக்குது இந்த வருஷம். ஏன்னா நிறைய லைனில் போகுதுன்னு வெட்டிட்டோம். பாருங்கள், அப்படியே படுத்து கிடக்குது பாருங்கள். காம்பவுண்டில் வந்து இடிச்சிரும் போல, இன்னும் கொஞ்சம் தான் கேப் இருக்குது. அதனால் இதை போகிறவங்க வரவங்க எல்லோரும் பறிக்கிறாங்க. சரி ஓகேன்னு அப்படியே விட்டாச்சு. இதை வெட்டிட வேண்டியது தான். அப்படியே உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், மாடிக்கு போவோம். நம்ம மாடிக்கு இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற போர்ட்டிக்கோல இருக்குது அந்த இது ஃபுல்லாக நான் காமிச்சேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதுக்கு போவேன். உங்கள் வீட்டுக்குள்ளேயும் வச்சுருக்கோம் நம்ம இது. இங்கே பாருங்கள், இது வீட்டுக்குள்ளேயும் வச்சுருக்கோம், இந்த பக்கமும் வச்சுருக்கோம். இதில் குருவியெல்லாம் கூடு கட்டுங்க எங்களுக்கு. இருங்க நான் பார்க்குறேன். இதுக்குள்ளே கூட ஒன்று இருக்குது பாருங்கள், தெரியுதா? குருவி கூடு கட்டி வாழ்ந்துட்டு போயிடுச்சு. குருவி கூடு தெரியுதுங்களா? தான்.
லைனாக பாத்வேல வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு சாய்ஸ் வந்து நம்மளோட இந்த நந்தியாவட்டம் தான். ப்ளூமேரியா ஸ்காட் பிராட் என் தங்கங்களுக்கு நான் எடுத்து எல்லாமே உங்களுக்கு இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். நானேமா இன்றைக்கி, ஆமாம், இன்னும் அநேகமாக இல்லை, இன்றைக்கி நான் டிஸ்பேச் பண்ணிவிடுவேன். ப்ளூமேரியா ஸ்காட் பிராட் செம்மையாக இருக்கா? விருமாண்டி விருமாண்டி மாதிரி எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள் இவங்க. ட்ருமாண்டி அந்த க்ரீன் கலர் பாருங்கங்க, அந்த டிஞ்ச் எப்படி இருக்குன்னு சொல்லி. பா செமல, ஸோ க்யூட் இது. ட்ருமாண்டி. அந்த பச்சை அழகாக இருக்குது. பெட்டல்ஸுமே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அப்படியே ஒரு வேவி வேவியாக ஸோ க்யூட்டில். இப்படி தாங்க நேச்சர் ஒண்டர் பண்ணும் நம்மளுக்கு. எல்லா பக்கமுமே அப்படி தாங்க இருக்குது. க்ரீனாக அந்த இதில் அந்த இது வந்துருக்குது. செம்ம க்யூட்டில். முந்தின வீடியோவில் இவங்க எல்லாமே காமிச்சேன். இதை வந்து காமிக்க மறந்துட்டேன் உங்களுக்கு. இருங்க நான் காமிக்கிறேன். கொத்து கொத்தா எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் மொட்டு வந்திருக்குது பாருங்கள். சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் சூப்பராக. மாடிக்கு வந்துட்டவங்க வந்தால் இங்கே சீட்ஸ் எடுக்கிறது தான் வேலை. இது வந்து சீமரோட சீட்ஸு. இன்னும் மெச்சூர் ஆகலை, இதெல்லாம் மெச்சூர் ஆனோன்னு எடுக்கணும். இது நம்ம எல்லோ ரெயின் லில்லியோட சீடுங்க. எவ்வளோ சீடு தான் எடுக்கிறதுனே எனக்கும் தெரில. வந்தேன்னா ஆனால் வேறு வழியில் கை சும்மா இருக்கிறது, எடுத்து விடலாம் போ அப்படின்னு தோணும் சில நேரம். போ இப்படி விதைச்சி விட்டுறலாம், வந்தால் வரட்டும் அப்படின்னு இப்படி போட்டு விட்ருவேன். இது பாருங்கள், T13ஓட சீட்ஸ் எப்படி பிதுக்கிட்டு நிற்கிதுன்னு. இதுக்கு தான் காலைல அந்த விசிட் வர்றது. எங்க ஒர்த்தாக இருக்கும் இந்த விசிட் முடிச்சு நம்ம என்னடா பண்ணோம் அப்படின்னு பார்த்தா ஒர்த்தாக இருக்கும். சில நாள் ஒன்றுமே பூக்களை ஒன்றுமே இல்லை அப்படின்னா உட்காந்து புல் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஃபுல்லாக புல் எடுத்துகிட்டு போயிடுவேன் நான். நம்மளோட ரிசர்ச் பெலிக்கான்லேருந்து பேபிஸ் வந்தது இல்லைங்க. இது பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக எங்கே ஒன்று வந்திருக்கு. இது புதுசாக இருக்குங்க, சீட்லேருந்து தான் வந்தது. இது என்னன்னு தெரியல, வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆரஞ்சு கலரில், ஆரஞ்சுங்க ஒயிட்டு வேறு லெவல். இது சாண்டல் மாதிரி குட்டியாக அழகாக இருக்குது. இது பல்ப் எடுத்து செப்பரேட் பண்ணிட வேண்டியது தான். வேறு அழகி சூப்பராக இருக்காங்க. பிளாய்ப்ரே பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு. நாலஞ்சு பூ வர்ற மாதிரி இல்லை என்னமோ அவ்வளோ வந்துட்டு பார்த்தா இப்படி பூத்துருக்காங்க பிளாய்ப்ரே. பிளாய்ப்ரே எப்போவுமே ஒண்டர் பண்ணுதுங்க. ரெண்டாக பூக்குது, நாலாக பூக்குது, அப்படிலாம் இருக்குது. சில நாள் வீடியோ எடுக்கிறது இல்லை, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இன்றைக்குமே நான் வரல அப்படின்னா இதை மிஸ் பண்ணியிருப்பேன். எப்படி அடுக்காக எப்படி பூத்துருக்கு பாருங்கள் பிளாய்ப்ரே. குட்டியாக இருக்கும் இதோட பல்பு, செம்ம குட்டியாக இருக்கும். சூப்பராக நம்மளோட ஸ்ரீனுவானோட சீட் தான் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ஸ்ரீனுவான் சீட்ஸு. பா வேறு லெவல் அழகுங்க, வேறு லெவல் அழகு இல்லை, செம்ம அழகு. நானே எதிர்பார்க்கல இவ்வளோ தான் வரும். சூப்பர் வயபிளாகவும் இருக்குதுங்க.